வணக்கங்க. Tirupur real estate YouTube சேனல்லேருந்து வெங்கடேஷ் பேசுகிறேங்க. இடம், வீடு, காடு விற்க வாங்க விளம்பரப்படுத்த நம்ம சேனலை தொடர்பு கொள்ளுங்க, இலவசமாக பண்ணித்தரேன். அதே மாதிரி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அப்போ தான் தொடர்ந்து வீடியோ போட முடியும், அதை வந்து நீங்கள் பார்க்க முடியும். ஸோ இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய வீடு எங்கேன்னு கேட்டீங்கன்னா கணக்கம்பாளையம் ஹைஸ்கூல் கிட்ட இருக்குதுங்க. இது பார்த்தீங்கன்னா வடக்கு மேற்கு ஒரு கார்னர் சைட்டில் இருக்கிற வீடுங்க. இது வடக்கு பார்த்த மாதிரி சைட்டுங்க. முன்னாடி பார்த்தீங்கன்னா போர்ட்டிகோ. ஸோ இது பக்கத்தில் பார்த்தீங்கன்னா போர் இருக்குதுங்க. வெளியே பார்த்தீங்கன்னா ஒரு பாத்ரூம். ஸோ பாத்ரூம் நல்லா ஸ்பேஸ் கொஞ்சம் தூக்கி கட்டியிருக்காங்க, அதனால வந்து உள்ள ஸ்பேஸ் நல்லா இருக்குதுங்க. அதே மாதிரி உள்ள போனோம்னா ஹால் ஹால் நல்லா ஒர்க் பண்ணியிருக்காங்க. பெயிண்டிங்லாம் நல்லா இருக்குதுங்க. ஸோ பத்துக்கு பதினாறு ஹாலுங்க. ஸோ ரெண்டு பெட்ரூமுக்கு ரெண்டு அட்டாச் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா கிச்சன். ஸோ பத்துக்கு எட்டுங்கிற சைஸில் கிச்சன் ஸ்லாப்லாம் வச்சு நல்லா நீட்டாக பண்ணியிருக்கிறாங்க. ஒர்க்கெல்லாம் இருக்குது. டைல்ஸ்லாம் உண்மையாகவே நல்லா டிசைனாக இருக்குதுங்க. அதே மாதிரி இது ஒரு மாஸ்டர் பெட்ரூம் பத்துக்கு பதினாறு. ஸோ இதுங்க பார்த்தீங்கன்னா பெயிண்டிங் ஒர்க்கெலாம் பண்ணி கொடுத்துருக்குறாங்க, நல்லா கலர் பெயிண்டிங்காக. ஸோ இதுக்கும் உங்களுக்கு பாத்ரூம் அட்டாச் வந்துடுதுங்க. மாஸ்டர் பெட்ரூம்க்கு அட்டாச்சான பாத்ரூம் இருக்குது. இது வந்து ப்ரைஸ் எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா முப்பத்தி ஆறு லட்சம் சொல்கிறாங்க. ஃபிக்ஸடில் பேசிக்கலாம். ஸோ கம்மி ப்ரைஸில் வீடுகள் ரொம்ப கம்மியாக தான் இருக்குதுங்க. ஸோ யாரும் மிஸ் பண்ண வேண்டாம். இது பார்த்தீங்கன்னா அடுத்து இன்னொரு பெட்ரூமு, இங்கேயும் அட்டாச் பாத்ரூம் வச்சுருக்காங்க. இது பத்துக்கு பத்து. ஸோ நிறைய பேர் கம்மி பட்ஜெட்டில் பார்க்குறீங்க. ஸோ அவங்களுக்காக இது. ஸோ வந்தீங்கன்னா நல்ல முறையாக ப்ரைஸ் பேசி உங்களுக்கு ஒரு ஃபேவராக பண்ணித்தர்றேங்க. மேலும் புதிய வீடு, பழைய வீடுகள், இடம், காடெல்லாம் இருந்தால் சொல்லுங்கள், விளம்பரப்படுத்தி தரேன். தொடர்ந்து வீடியோவுக்கு ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.